உறவுகளே, ஆப்பிரிக்காவில் பால்ம் ஒயின், அதாவது நம்ம ஊர் பனைமரத்து கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பனைமரத்து கல்லை குடிக்கிறதுக்காக கல் கடைக்கு போனோம். ஆப்பிரிக்கா கல்லு கடைக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி என்னென்னா, லேடிஸ் கல்லு கடை நடத்துகிறாங்க.
The palm. Water. Good taste. Thank you.
குடிச்சு பார்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம ஊரு கல்லை விட நல்லா திக்காகவும் தரமாகவும் இருந்தது, நல்லா இருந்தது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கல்லை ஊற்றி கொடுக்கறதுக்கு நம்ம ஊரில் பனை மட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே என்ன use பண்ணாங்க தெரியுங்களா?
Can you back side?
ஏதோ ஒரு பழம், இங்கே விளையிற பழத்தை cut பண்ணி அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஓட்டை காய வச்சு அழகாக கொடுத்தாங்க.
It's made up of the fruit.
சூப்பராக இருந்ததுங்க.
Thank you.